வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி தை கிருத்திகை. கிருத்திகை அன்னைக்கு நாம் ஆறு நாட்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கலாம், பதினோரு நாட்கள் இருக்கலாம், ஆறு நாட்கள் இருக்கலாம், அல்லது நாம் தைப்பூசத்தன்று அந்த ஒரு நாள் மட்டும் கூட விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடிந்தவர்கள் மட்டுமே நாம் இந்த விரதத்தை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இருக்க முடியாதவர்கள் இருக்க வேண்டாம். நாம் இந்த தைப்பூச விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது காலையிலே அதிகாலையிலே எழுந்து பிரம்ம முகூர்த்தத்திலையும் நாம் இந்த பூஜையை செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நாம் இந்த பூஜையை செய்யலாம். அருகில் இருக்கும் கோவிலுக்கும் செல்லலாம். செல்ல முடியவில்லை என்றால் வீட்டிலேயே நாம் வந்து இந்த பூஜையை செய்யலாம். சிலர் மாலை அணிந்து பாத யாத்திரையாக சென்று முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபடுவாங்க. அப்படி நமக்கு செல்ல முடியலன்னா கூட நாம் வீட்டிலே வந்து பூஜையை செய்யலாம். நாம் இந்த விரதத்தின் போது சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். நம் வீட்டில் இருக்கும் முருகன் சிலைக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செய்யலாம். இல்லைன்னா படம் இருந்தாலும் நாம் அதை தொடச்சி அதுக்கு வந்து சந்தனம் போட்டுட்டு நாம் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரசாதமாவது வச்சு தூப தீபம் காட்டி பூஜையை செய்யலாம். முருகனுக்கு உகந்த மலர் செவ்வரளி பூ கிடைச்சா நாம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ரோஸ் சாமந்தி, அதாவது சிகப்பு நிற மலர்களை வந்து நம்ம முருகனுக்கு சாத். வேல் வழிபாடு மிக சிறந்த நற்பலனை கொடுக்கும். சின்ன வேலாவது நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து நாம் அபிஷேகம் செய்யலாம். அதாவது பால், பன்னீர், விபூதி அபிஷேகம், சந்தனம், தேன், நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதால் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யலாம். நாம் முருகனை அழைத்தால் வேல் முன்னே வந்து நிற்கும் என்று சொல்லுவாங்க. ஏன்னா அம்பாள் சக்தி தேவி கொடுத்த வேல் அல்லவா, அவள் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி முருகனுக்கு கொடுத்த வேல் அல்லவா, அதனால்தான் அவ்வளவு சக்தி இருக்கிறது என்று சொல்வார்கள். நம்மளால் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் நாம் முருகனை தீபமேற்றி தினமும் நாம் ஆறு நாட்கள் அல்லது தைப்பூசத்தன்று நாம் வழிபடலாம். நாம் தைப்பூசத்தன்று ஷட்கோண கோலமிட்டு ஆறு அகல் விளக்கில் நெய்யூற்றி தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைனால் ஒரு நெய் தீபமாவது நாம் ஏற்றி வைக்க வேண்டும், அல்லது வெற்றிலை தீபம் போடலாம். நாம் தைப்பூசத்தன்று ஆறு வகை சாதம் செய்து படைக்கலாம். அப்படி இல்லை என்றால் சர்க்கரை பொங்கல் பாயசம் செய்யலாம். அல்லது முருகனுக்கு பிடித்த தேனும் தினைமாவும் கலந்த உணவு செய்யலாம். அதாவது தினைமாவில் பாயசம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல் செய்யலாம். அதாவது ஏதாவது ஒரு பிரசாதமாவது செய்து வைத்து நாம் முருகனை வழிபட வேண்டும். நாம் ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறுத்தி முருகனை வழிபடலாம். கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதாவது திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, வீடு வாங்க, அல்லது கடன் தொல்லை தீர, இல்லை நம்ம குழந்தைகள் நல்லா படிக்க, ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறுத்தி நாம் வேண்டிக்கிட்டோம்னா முருகன் நிச்சயமாக கண்டிப்பாக அருள் புரிவார். நிச்சயமாக நடக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், தூப தீபம் காட்டி இந்த பூஜையை முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.